Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இப்படி நெருக்கடின்னு சொல்றீங்க. ஆனா நெருக்கடியில தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றேன்னா, எமர்ஜென்சியே இப்ப பிஜேபி கவர்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூறு கல்விக்கான உதவித்தொகை கொடுக்கல, ஆர்டிஐக்கான உதவித்தொகை கொடுக்கல, அஞ்சு லட்சம் குழந்தைகளுடைய கல்வி பூரா பாதிச்சிருக்குது. இது ஒரு வகையான எமர்ஜென்சி தானே பிஜேபி, நான் சொல்றது தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தம் தானே அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக. ஒரு கல்வியில எதுக்கு இவ்வளவு பெரிய அரசியல் வரும்?
கல்வியில் அரசியல் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கலீங்க. கல்வியில் ஆரம்பத்திலிருந்தே அரசியல் பண்றது திமுக தான். ஏனென்றால் தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ஒரு நாடு முழுவதுமான ஒரு கல்விக் கொள்கையாக உருவாக்கப்பட்டு லட்சக்கணக்கான நபர்களிடம் கருத்து கேட்கப்பட்டு அதற்கு பின்பாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. தமிழக அரசு இதில் முரண்பாடான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. முதல்ல இதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் இல்லைங்கிறாங்க. இது சம்பந்தமாக ஏற்கனவே மத்திய அமைச்சரும் பதிலளிச்சிருக்கார். இது தொடர்பாக பாராளுமன்றத்திற்குள்ளேயும் அவர்கள் கேள்வி கேட்டதற்கு பதிலளிச்சிருக்கும். அதனால் எமர்ஜென்சி என்பது மத்திய அரசின் மீது குறை கோருவது அல்ல. உங்களுடைய மாநிலத்தில் எப்படி நீங்கள் ஆட்சியை நடத்துகிறீர்கள், உங்களுடைய ஆட்சியினுடைய தோல்விகளுக்கு உடனே மத்திய அரசு மேல பழி போடுறதுங்கிறது திமுகவோட வாடிக்கை. சொல்லுங்க.
நேஷனல் லெவல்ல நேஷனல் லெவல்ல
ஆ இருங்க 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 அவரு
நேஷனல் லெவல்ல இங்க தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் வந்து பெட்டர் தென் அதர் ஸ்டேட் அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது எக்ஸிஸ்டிங்காக ஒரு சிஸ்டம் இருக்குது, இதை இதுக்கு மாற்றா அதை விட பெட்டர்மெண்ட்டாக தான் வரணும். ஆனால் அப்படி இல்லாத ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றாங்க.
இல்லாத சிஸ்டத்தை நாங்கள் எங்கேயுமே கொண்டு வரலீங்க.
இல்ல, நீங்க இருக்க எக்ஸிஸ்டிங்கா இருக்கக்கூடிய சிஸ்டத்தை விட பெட்டர்மெண்ட்டாக ஒன்று கொடுக்கலாம். ஆனா நீங்க எங்களுக்கு கொடுக்கறது வந்து நாங்க எங்க- நாங்க ஏற்கனவே மேம்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் நீங்க அதை விட நீங்க கம்மியான ஒன்று கொண்டு வந்து இது ஏற்றுக்கணும்னு சொல்றது எந்த அளவுக்கு சரியா மேடம்?
இல்லை, அது அது வந்து டம்மியா இல்லை இது வந்து சும்மாவா, இதுவெல்லாம் விஷயம். இங்கே ரொம்ப சாதாரணமாக ஒரே ஒரு கேள்வி தான் எல்லாத்து முன்னால் நான் வைக்க விரும்புகிறேன். இங்கே இருக்கக்கூடிய எத்தனை நபர்கள் மூன்று மொழி என் குழந்தை படிக்க வேண்டாம், அரசாங்க பள்ளியில் கொடுக்குற ரெண்டு மொழி போதும்னு நினைக்கிறாங்க? இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு? எப்படியாவது சிபிஎஸ்சி பள்ளியில் போடணும், இல்லை மெட்ரிகுலேஷனில் போடணும். ஒரு சாதாரணமான குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று கல்வி கட்டணம் என்பது மிகப்பெரிய சுமையாக மாறிக்கொண்டிருக்கிறது. எதனால? நம்ம குழந்தை ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாதான் நல்ல படிப்பு படிக்குங்கிற சூழல் தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. வந்தாச்சு, அது வந்து கொண்டிருக்கல. ஏற்கனவே ஏற்கனவே அரசாங்க பள்ளிகள் எல்லாம் மூடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அரசாங்க பள்ளிகள்ல இன்னைக்கும் கட்டடம் இல்லை. மரத்தடியில் படிக்கிறத நீங்க தான் மீடியாக்காரங்க போட்டோ எடுத்து கொடுக்குறீங்க. குழந்தைங்களுக்கு சரியான கழிப்பிடம் கிடையாது. ஆசிரியர்கள் பற்றாக்குறை, ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்றைக்கு கோயம்புத்தூர்ல கார்பரேஷன் ஸ்கூல்ல மிகப்பெரிய நெருக்கடி நிலையை சந்திச்சுட்டு இருக்கு. ஆசிரியர்கள் பற்றாக்குறை கடந்த மூன்று நான்கு வருடங்களாக. இத்தனை விஷயம் கல்வித்துறையில மாற்றம் கொண்டு வர வேண்டி இருக்கு.
ஆனால் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஏழை குழந்தைங்க ரெண்டு ரெண்டு மொழி தான் கத்துக்கணும். ஆனா பிரைவேட்ல படிக்கிற குழந்தைங்க மட்டும் மூன்று மொழி கத்துக்கலாம் அப்படிங்கிறது அநீதியாக நாங்கள் பார்க்கிறோம். பணம் இருப்பவர்களும் இல்லாத குழந்தைகளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அரசு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்காக தான் நாங்க பேசுறோம்.
மும்மொழி மும்மொழி இம்ப்ளிமெண்ட் பண்றது மும்மொழி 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 இம்ப்ளிமெண்ட் பண்ற
உங்களோட கேள்வி முடிஞ்சதுங்க. அடுத்தது நீங்க சொல்லுங்க.
தமிழகத்தை தவிர பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கல்வியின் தரத்துக்கும் தமிழகத்தினுடைய கல்வியின் தரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, என்ன வேறுபாடு இருக்கு?
ஸ்டேட்ல.
நிறைய மாநிலங்கள்ல வந்து நீங்க பார்த்துட்டீங்கன்னா நீங்க இதை ரெண்டு மூணு வகைப்பாடா பிரிக்கலாம். நம்மளோட ஸ்டேட்ஸை எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஆன் பார் வைத்து பார்க்க முடியாது. நீங்க உத்தரப்பிரதேசம், பெங்கால், ஒடிசா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல கல்விக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்த ரொம்ப காலத்துல அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தல. இப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு. நம்ம ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாடு இல்லை வந்து கர்நாடகத்தோட ஒரு பார்ட்டு, மகாராஷ்டிராவில் ஒரு சில பார்ட், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அடிப்படை கட்டமைப்புகள் நீண்ட காலமாக இங்கே ஏற்படுத்தப்பட்டு இருந்தது. அதற்கு காரணம் போனோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் வரும். நீங்க அதை ராஜதானியில் இருந்தப்ப இந்த மாதிரியான சிஸ்டம் வந்தது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பின்னால ஒரு ஹிஸ்டரி இதுக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய
திராவிட கட்சிகளோட ஆட்சியில சிறப்பாக செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க தமிழகத்துல.
இல்லைங்க, நான் திருப்பியும் சொல்ல வரேன், நீங்க என்னோட வாயிலிருந்து திராவிட கட்சிகளுக்கு சர்டிபிகேட்னு பார்க்க வேண்டாம். நான் வந்து பொதுவாகவே நான் பார்க்கறதால நான் சொல்றேன், நம்மளுக்கு ஃபார் அ லாங் டைம். அதனாலதான் நான் அசம்பிளியில பேசும்போது கூட சொன்னேன், தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க பீகாரோட ஒப்பிடாதீங்க, தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க ஒடிசாவோட ஒப்பிடாதீங்க. அவங்கெல்லாம் ரொம்ப காலமாவே பின்தங்கி இருக்கின்ற மாநிலம். நம்மள மாதிரி மாநிலம் நாம வளர்ந்த நாடுகளோட ஒப்பிடணும். அதனால என்னோட கருத்து இதுதான். மும்மொழி கொள்கை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரருக்கு ஒரு நீதினு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல, நீங்க புதிய தேசிய கல்விக் கொள்கையில தொழிலோடு இணைந்த கல்வி, அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரியான கல்வி என்று பல்வேறு புதிய அம்சங்கள் இருக்கு. இதை எல்லா கல்வியாளர்களும் வரவேற்கிறார்கள். ஏனென்றால் ஒரு முழு மனிதனை உருவாக்க வேண்டியதுதான் ஒரு கல்வியினுடைய அவசியம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
தமிழ் மொழி வளர்ச்சிக்கு வந்து மத்திய அரசு எதுவுமே செய்யறதில்ல, சமஸ்கிருதத்துக்கு தான் அதிகம் செய்யறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கோடி ஒதுக்குறாங்க, இங்க வந்து வெறும் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ஒதுக்குறாங்க, இங்க வெறும் எண்பது கோடி தான் ஒதுக்கிருக்காங்க தமிழ் மொழி வளர்ச்சிக்கு. தமிழை நசுக்கிறதுக்கு தான் மத்திய அரசு முயற்சிக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு.
இதை வந்து தொடர்ச்சியா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க வைக்கிறாங்க. சமஸ்கிருதம் இந்த நாட்டுல யாருக்கு தாய்மொழி? ஒருத்தருக்கும் தாய்மொழி இல்லைங்க. சமஸ்கிருதம் யாருக்கும் தாய்மொழி கிடையாது. சமஸ்கிருதம் ஒரு பாரம்பரியமான பழமையான மொழி. நம்மளுக்கெல்லாம் தமிழ் இருக்கு, கன்னடம் இருக்கு, தெலுங்கு இருக்கு. ஒவ்வொரு மாநில அரசுகளும் அந்தந்த மொழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை வச்சிருக்காங்க, துறைக்கு செலவு பண்றாங்க. ஆனால் யாருக்குமே தாய்மொழியாக இல்லாத, ஆனால் அதே சமயம் பல்வேறு செழுமைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்திய மொழி சமஸ்கிருதம். அப்படி இருக்கின்ற பொழுது சமஸ்கிருதத்துக்காக பிஜேபி மட்டும் அதிகமா நிதி ஒதுக்கலைங்க, காங்கிரஸ் கட்சி அரசாங்கத்திலேயே அதுதான். ஏனென்றால் அந்த மொழி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திற்கு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு சொந்தமான மொழி அல்ல.
தாய்மொழியை காப்பாற்றணும்னா நாம தாய்மொழிக்கு சொந்தக்காரங்க, நாம அதை எடுத்து காப்பாற்றணும். ஆனா இன்னைக்கு எத்தனை ஸ்கூல்ல தாய்மொழியில் வழியில பாடம் சொல்லி தருவதற்கான சூழல் மறுக்கப்பட்டு எல்லாரும் இன்னைக்கு வேற மொழி வழி கல்வியில படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்கு.
செழுமை என்ன செழுமை இருக்கு சமஸ்கிருதத்துல?
காங்கிரஸ் கொண்டு வந்த அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க மத்திய அரசு.
என்ன செழுமை இருக்கு?
உங்களோட கோட்டா முடிஞ்சு போச்சுங்க.
சமஸ் சமஸ்கிருதத்துல என்ன ஒரே
வேற
எல்லாரும் கேள்வி கேட்கணும் இல்ல?
தமிழ், மலையாளம், கன்னடம், ஒடிசா, ஒடியா அந்த நாலு மொத்தம் அஞ்சு மொழிகளுக்கு இருநூத்தி நாற்பது கோடி.
ஒரு கேள்வி தான் கேட்கணும்.
சமஸ்கிருதத்துக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி. மொத்தம் பிஜேபி ஆட்சிக்கு வந்த இந்த ப- பத்தாண்டுகள்ல மட்டுமே ரெண்டாயிரத்தி நானூறு கோடி சமஸ்கிருதத்துக்கு மட்டும் ஒதுக்குறோம்.
பதினேழு மடங்கு.
மற்ற ஐந்து மொழிகளுக்கு இருநூத்தி நாற்பது கோடி அப்படிங்கிறப்ப பாகுபாடு இல்லையா அது?
நிச்சயமா பாகுபாடு இல்லைங்க. அதனால தான் நான் முன்னாடி சொன்னேன், சமஸ்கிருதம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கோ பிராந்தியத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு அப்படிங்கிற மொழி இல்லைங்கிறப்போ அந்த மொழியை காப்பாற்ற வேண்டியது நம்ம எல்லாத்தோட கடமை. ஆனா அதே சமயம் இந்த மாதிரி பிராந்திய மொழிகளுக்கு அப்படின்னா அந்தந்த மொழிக்கு அந்தந்த மாநிலங்களில் தனியாக துறை இருக்கு, அவங்களும் ஒதுக்கீடு பண்றாங்க, அந்தந்த அரசாங்கங்கள் அதற்காக முயற்சி எடுக்கிறாங்க. அதனால பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கு நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம் அது, நம்ம நாட்டினுடைய இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி அது. அதனாலதான் நான் கம்பேர் சொன்னது. பிஜேபி கவர்மெண்ட் மட்டும் இல்ல, காங்கிரஸ் இருக்கும்போது இதே மாதிரி தான்.
இல்ல, பிரதமர் வந்து
அவங்க எவ்வளவு ஒதுக்குறாங்க?
நான் உங்களுக்கு டீடைல் சொல்றேன்.
ஐநா சபை ஐநா சபையிலேயே பிரதமர் வந்து தமிழின் தொன்மையை பத்தி பேசிட்டு வர்றாரு. தமிழுக்காக வந்து பிரதமர் ஆகட்டும் மத்திய அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே அதிகமா பேசுறாங்க.
கரெக்ட்.
மத்திய அரசு தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குதுன்றீங்க. அப்ப ஏன் தமிழுக்கு அதிக அளவுல நிதி ஒதுக்கலன்றது கேள்வியா இருக்கு.
அதாவதுங்க அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி தமிழினுடைய பெருமையை பேசுவது, தமிழினுடைய முக்கியத்துவத்தை சொல்வது அப்படிங்கிறத பிரதமர் ஒரு பெருமையான விஷயமா பார்க்கிறாரு. பாருங்க, எங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான மொழி, அந்த மொழியில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் அப்படின்னு. ஆனா மொழிக்கு ஒதுக்கீடு அப்படின்னு பண்ண வரும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எந்த குறிப்பிட்ட மொழி எதற்கு அதுக்கு வந்து நிதி. அதே மாதிரி தமிழ் மொழிக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு தாய்மொழிக்கு நாம வச்சிருக்கோம். இங்க தமிழ் வளர்ச்சித்துறை இருக்குங்க. நம்ம எல்லாருமே அவங்கவுங்க மொழியை அவங்கவுங்க அது அதுக்குன்னு அலாட்மெண்ட் பண்றாங்க. ஆனா சமஸ்கிருதத்துக்குன்னு தனியா யாரும் பண்றது இல்ல.
இல்ல, அதனாலதான் முதலமைச்சர் என்ன தாய் வார்த்தையில மட்டும் சொல்லி நாடகம் ஆடுறாங்க மத்திய அரசு பிரதமர்.
தமிழ்
முதல்ல முதல்ல மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் தமிழ் மொழியில கட்டாயமாக கற்பதற்கான சூழலையும் தமிழ் மொழியில் நம்முடைய மாணவர்கள் அதிகமாக படிப்பதற்கான படிப்பதற்கான முயற்சிகள் முதல்ல தமிழ்நாட்டில் எடுக்கட்டும்.
மும்மொழி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதை வந்து இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன் முழுவ முழுக்க மொழி தானே பாப்பா இன்னைக்கு, வேற ஒண்ணும் கேள்வி இல்லையா?
மூன்றாவது மொழியை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட்ல மூன்றாவது மொழியை என்ன கத்துருக்காங்க? உத்தரப்பிரதேசல மூன்றாவது மொழியை பெருவாரியான மாணவர்கள் என்ன கத்துருக்காங்க? நீங்க போயிருக்கீங்க, நீங்க தேசிய தலைவி, பல இடம் சுற்றுப்பயணம் பண்ணிருப்பீங்க. மூன்றாவது மொழி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட்ல மூன்றாவது மொழியை எதை கத்துருக்காங்க?
ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மொழி வச்சிருக்காங்க. இப்ப உதாரண நான் சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துல எத்தனை மொழி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
உத்தரப்பிரதேசம் எக்ஸாம்பிள் சொல்லுங்க.
சொல்லுங்க, தெரியுமா?
மூன்றாவது மொழியா என்ன கத்துருக்காங்க?
அதுதான் மோகன் நான் உங்களை கேட்கிற, உத்தரப்பிரதேசத்துல எத்தனை பேர் எந்தெந்த மொழி பேசுறாங்கன்னு தெரியுமா?
சொல்லுங்க. ஹிந்தி ஹிந்தி அவங்களோட mother tongue, English second language.
தப்பு தப்பு.
சரி சொல்லுங்க.
இதுதான் தமிழ்நாட்டுக்காரங்க. நாம நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம், ஹிந்தி தாய்மொழி நினைச்சுக்கிறோம். இல்லைங்க, அட நான் தான் சொல்ல வர்றேன்ப்பா, கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
சரி, மூன்றாவது லாங்குவேஜ் என்ன கத்துருக்காங்க சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு நான் கேட்கணும்ல.
சரி, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்றீங்கல்ல ஹிந்தி தாய்மொழி, ஹிந்தி தாய்மொழி, வெயிட் போற வெயிட் வெயிட் வெயிட், அதுதான் சொல்றேன்.
அங்க கத்துக்கலன்னு சொல்லி பல பெருவாரியான குற்றச்சாட்டு இருக்குது, அதை மறுத்து பதில் சொல்லுங்க.
தாய்மொழியாக எந்த மொழி அவங்களுக்கு இருக்கோ அதை அவங்க பேசுறாங்க. அது போஜ்புரியா இருக்கலாம். ஓகே, பூர்வாஞ்சல் ஏரியாவில் போஜ்புரி பேசுவாங்க. மிथिலாஞ்சல்லையும் மிथिலா லாங்குவேஜ் தனியாக பேசுவாங்க. நீங்க பிரிட்ஜ் கஷேத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல பிரிட்ஜ் பாஷான்னு ஒன்று இருக்கு யூபியில். இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மேலே வந்துட்டீங்கன்னா வெஸ்டர்ன் யூபி, வெஸ்டர்ன் யூபியில் ஜாட் கம்யூனிட்டி இல்லை அந்த பகுதி மக்கள் பேசுறது அதுக்குன்னு ஒரு தனி லாங்குவேஜ். இந்த மாதிரி ராஜஸ்தான்ல ஆறு லாங்குவேஜ் இருக்கு. மேவார் பிரதேசக்காரங்க பேசுறது மேவாரி, ராஜஸ்தானில இன்னொருத்தங்க ஒரு பர்டிகுலர் இதுல பேசுறது ராஜஸ்தானி. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தாய்மொழிகள்னு எடுத்து பார்த்துட்டீங்கன்னாவே ஒவ்வொரு ஐம்பது கிலோமீட்டருக்கும் ஒரு மொழி இருக்கக்கூடிய நம்முடைய நாடு. அங்க என்ன பார்த்துட்டீங்கன்னா அவர்களுடைய தாய்மொழியில எங்கெங்கெல்லாம் ஸ்கிரிப்ட் வாய்ப்பு இருக்கோ அங்க ஒன்று இருக்கும், ஹிந்தி ஒன்று இருக்கும், ஆங்கிலம் ஒன்று இருக்கும். இது இல்லாம அவர்களுடைய விருப்ப பாடத்துல வேற எந்த மொழிகள் வேணாலும் கத்துக்கலாம். ஹரியானாவில் இன்றைய மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டர்ஜி அவரு மாணவராக இருக்கும்போது தமிழை எடுத்து பாடமா படிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஹரியானாவிலையும் மூணு மொழி, விருப்பத்துல என்ன மொழி இருக்கோ அவங்க எடுத்து படிச்சுக்கலாம். அந்த மாதிரியான சூழல் இருக்கு.
பெருவாரியா இதை படிச்சிருக்காங்கன்னு கேட்டு சொல்லுங்க.
அக்கா, அதிமுக உடனான கூட்டணி எப்படி இருக்கு?
உங்களுக்கான பதில தான் சொல்றேன்.
பாஜக பாஜக அதிமுக கூட்டணி இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
ரீஜனல்
கூட்டணி
எந்த அளவுக்கு இருக்கு? வலுப்பெற்று இருக்கா? கொஞ்சம் பலவீனமா இருக்கா?
இல்ல பாஜகவுடன் அதிமுகவோட கொள்கை ரீதியா கரைய துவங்கிருச்சு.
ஏன்னா பாஜக உடனான ஏன்னா முருகர் மாநாட்டுல
அதிமுக, நான் கேக்குறேன், அதிமுக பாஜக கூட்டணி பத்தியே தான் ஒரே கேள்வியா? நாங்க கூட்டணியா அறிவிச்சாச்சு.
அண்ணா பெரியார் பத்தியே பேசுறீங்க, அப்ப அதை பத்தி கேட்பாங்க இல்லைங்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அண்ணாவை விமர்சிக்கிறீங்க, இது எப்படி பொருத்தம்?
இங்க பாருங்க,
திராவிடம் திராவிடம்ங்கிறது ஒரு உயரிய தத்துவம், அதை வந்து யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்லியிருக்கு. அது உங்களுடைய எதிர்வினை. திராவிடம் அப்படின்றது அழிக்க முடியாத தத்துவம் அப்படின்றத ஏற்றுக்கொள்கிறீர்களா?
திராவிடம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களை உள்ளடக்கிய நிலப்பரப்பு என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய ஆதி சங்கராச்சாரியார் வட இந்திய நாட்டில் அவர் தன்னோட பயணம் போகும்போது கூட திராவிட சிசுன்னு தான் சொல்றாங்க. திராவிடம் என்பது தென்னிந்தியாவினுடைய நிலப்பரப்பு. இந்த புரிதல் இருந்ததுன்னு சொன்னா இன்னைக்கு இவங்க திராவிடம் பேசிட்டு கன்னடத்துக்கு எதிராவோ இல்ல பக்கத்துல இருக்கிற மலையாளத்துக்கு எதிராவோ பிரச்சனை ஆகாது. திராவிடங்கிற சிந்தனையை இவர்களாலேயே ஒருங்கிணைக்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம்.
அந்த மாநாட்டுல திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றதனுடைய அர்த்தம் என்ன?
ஆனால் வெயிட் வெயிட் சொல்றேன்,
அதிமுகவால ஒருங்கிணைக்க முடியல அப்படிங்கிறீங்களா?
அதிமுகலையா இல்லைங்க, நான் பொதுவான சித்தாந்தத்தை இங்க நான் பேசுறேன்.
இல்ல திராவிடம் அப்படின்றத அதிமுக
திராவிடம் என்பது எங்களை பொறுத்தவரை
இல்ல திராவிடம் சொல்லியிருக்கிறது அதிமுக சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, திராவிடம் என்பது நிலப்பரப்பு. இங்க வாழக்கூடிய மக்கள், இந்த நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்கள் திராவிடர்கள். இது வந்து ஒரு தனிப்பட்ட தத்துவமாக மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இது சம்பந்தமில்லாத விஷயத்தை நாங்க ஒத்துக்கல.
நீங்க திராவிடர்
நான் திராவிடர் தாங்க.
திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்றது ஒரு
இது என்னங்க இது சந்தேகம்? நீங்களும் திராவிடர் தான், நானும் திராவிடர் தான். பாருங்க, எல்லாம் கொண்டிருக்கவங்க எல்லாரும் திராவிடர் தான்.
அக்கா, குறிப்பா எனக்கு
அஞ்சு பேர் அஞ்சு மொழி பேசுறாங்க.
ஆ, அஞ்சு பேர் அஞ்சு மொழி பேசுறோம்.
அஞ்சு மொழி பேசுறவங்க.
நீங்க நீங்க திராவிடர்னு சொல்றீங்க,
ஆ, கன்னடா, மலையாளம், தெலுங்கு, தமிழ், தமிழ் எல்லாரும் சேர்ந்து திராவிடர்னு சொல்றோம்.
நீங்க திராவிடர்னு சொல்றீங்க, ஆனா ஏன் திராவிடத்தை
ஆ,
திராவிடத்தை ஒழிப்போம்ன்ற ஒரு வார்த்தையை
எதிர்க்கிறீங்க? திராவிடர்னு சொல்லி ஏன் திராவிடத்தை எதிர்க்கிறீங்க?
திராவிடம் என்ற பெயரால் மொழிகளுக்குள்ளே பிரிவினையை ஏற்படுத்துவது, திராவிடம் என்ற பெயரால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துவது, திராவிடம் என்ற பெயரால் இங்கிருக்கின்ற ஹிந்து மத மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துவது, இதற்கு பெயர் திராவிடம் அல்ல. திராவிடம் என்பது இந்த பகுதியில் வாழக்கூடிய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கென்று ஒரு பலவேறு சிறப்பு தன்மைகளோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த மொழி பேசினாலும் திராவிடர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
மேடம், சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சின்ன
மேடம், பிரிவினை ஏற்படுத்துது அப்படிங்கிறது அதிமுக அந்த பிரிவினை
வேற கேள்வி ஏதாவது இருக்கா? பாஜக
அக்கா
ஏற்படுத்துங்கிறது
பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த ஸ்ட்ராங்க, இந்த உறுதியை எந்த வித சக்தியாலும் உடைக்க முடியாது. மீண்டும் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான்.
அக்கா
முருகன் மாநாட்டு தீர்மானத்தை ஓபிஎஸ் வந்து கண்டிச்சிருக்காரு.
முருக மாநாட்டு முருகர் மாநாடு ரம்
முருகன் மாநாடு தீர்மானங்களை ஓபிஎஸ் கண்டிச்சிருக்காரு. உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் கண்டிச்சிருக்காரு, டிடிவி கண்டிச்சிருக்காரு. உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட தலைவர்கள் எல்லாமே இந்த முருகன் மாநாட்டு தீர்மானங்களை ஏத்துக்க ஏத்துக்கல அப்படிங்கிறாங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி உட்பட எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க.
கடந்த முறை வந்து அண்ணாவை பற்றி பேசியதற்கு அன்றைய முதலமைச்சர், அதாவது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுத்தார் அப்படின்றது அவங்களுக்கே தெரியும்னு சொல்றாங்க முன்னாள் அமைச்சர்கள்.
கூட்டணி அப்படிங்கிறது எங்களுக்கு துண்டுதான் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி நைட்டு.
அதாவது இங்க பாருங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, ஒவ்வொரு சித்தாந்தம் இருக்கிறது. அவங்க அவங்க அந்தந்த சித்தாந்தத்துல தெளிவா இருக்கும்.
ரெண்டு மூணு
நான் இப்ப கேட்டேனே உங்ககிட்ட, நெருக்கடி நிலை காலத்துல மிசாவில இன்றைய முதலமைச்சரை ஜெயில போட்டு அடிச்சு துன்பப்படுத்தியது யாருங்க? காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு நெருக்கடி நிலை காலகட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து மேடையில எமர்ஜென்சி பத்தி பேசுவாங்களா?
இவங்களே கேள்வி கேட்கணும்.
இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை முரண்பாடுகளை திமுக அரசு பத்தி மேல வச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி இதே கார்பரேஷன், நீங்க எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தலையா? அவங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லையா? அதை பத்தி மட்டும் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இங்க மட்டும் திமுக, அதிமுக, பாஜக உடனே விரிசல். ஒண்ணு ஒரு விரிசல நடக்காது. யாரு கற்பனை பண்ணி ஆசைப்பட்டாலும் ஒண்ணு நடக்காது.
எமர்ஜென்சி பற்றிய கேள்வி.
திமுக கவர்மெண்ட் வீட்டுக்கு போறது உறுதிங்க. அவ்வளவுதான் விஷயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி
நீங்க இருங்க தம்பி, குரல் ரொம்ப உயருது, போதும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி
இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை மாநாட்டுக்கு அழைச்சிருக்கீங்க.
ஐயா கேள்வி கேளுங்கய்யா, விவாதம் மேடம் மாதிரி வச்சிருக்கீங்க.
அவங்கள வச்சுக்கிட்டு அண்ணா குறித்த ஒரு அவதூறான ஒரு வீடியோவை வெளியிடும் போது அதிமுக எங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தான் அப்படின்னு நாம சொல்றோமா?
இங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்க வந்து எதுவும் அதாவது நாங்க அதுல பங்கேற்றிருக்கோம்.
இது இந்து முன்னணி கூட்டம் அது.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்து முன்னணி அழைப்பு கொடுத்திருக்காங்க. நாங்களும் அதுல கலந்திருக்கோம், மற்ற அரசியல் கட்சிகளும் அதுல கலந்திருக்காங்க. அதுல அவங்களோட கருத்துக்களை சொல்றதுனா அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு, நாங்க அதை மதிக்கிறோம். அதிமுக ஒரு கருத்து சொல்றாங்கன்னா நாங்க அதை மதிக்கிறோம். ஆனால் அதே சமயம் இந்து முன்னணியுடைய கொள்கையை சொல்வதற்கு அவர்களுக்கும் உரிமை இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உறவுலையோ இந்த பிரச்சனையில எதுலையுமே வந்து எங்கேயுமே முரண்பாடு கிடையாதுங்க.
இந்து முன்னணிக்கு இது தவிர்க்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாஜக தலைமை தான் சொல்லியிருக்கா.
அந்த அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட அதிமுகவினர் அண்ணா குறித்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த கூட்டத்துல இல்ல இல்ல
முதல்ல உங்கள்கிட்ட சமாதானம் ஆயிட்டு வாங்க
ரெண்டு பேர்த்துல யாரு கேள்வி கேட்கறதுன்னு முடிவு பண்ணுங்க.
மாநாடு வந்து இந்து முன்னணி
ஏப்பா
ஐயா, வேற கேள்வி
ஏற்பாடு பண்ணாங்க.
ஏப்பா நாங்க
கேளுங்கய்யா.
பத்திரிகையாளர் வேற யாரு கேள்வி கேட்கறீங்க?
இல்ல, நான் கேக்குறேன், நெருக்கடி நிலை காலகட்டம் தொடர்பாக ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, முடிஞ்சது, அவ்வளவுதான்.
அது வந்து இந்து முன்னணி ஏற்பாடு பண்ணுச்சு. இந்து முன்னணி ஏற்பாடு பண்ணதை பாஜக ஏதாவது கண்டிச்சிருக்கா?
அதிமுக இப்ப அவசர நெருக்கடி நிலையில இருக்கா?
யாராவது ஒருத்தங்க கேளுங்கப்பா.
கூட்டணியில் இருக்கீங்க இல்லையா? அதிமுக பாஜக கூட்டணி, ஆனா மாநாடு நடத்துறது இந்து முன்னணி.
ஆமா, அதான் சரி. ஆமா.
கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கும்போது அது அவங்களுடைய தலைவர்களை ஒரு இழிவா பேசுனது தவிர்க்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாஜக தலைமை தான் இந்து முன்னணிக்கு அறிவுறுத்தியிருக்கா இதுவரைக்கும்.
அதை பத்தி எனக்கு தெரியாது. இது சம்பந்தமாக இந்து முன்னணியும் அவர்களுடைய தரப்பை சொல்லுவாங்க.
Madam, R T right to education ஆக்ட்ல சட்டம் மேடம் மேடம் எழுநூறு கோடி
அக்கா, Velumani என்ன அதுக்கு பதிலே அவர் நேற்று பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு. இந்த கொள்கை மாதிரி.
முக்கியமான கேள்வி கேட்க விடுங்கய்யா.
மேடம், ஆர்டி எழுநூறு கோடி மேடம் தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு வர வேண்டிய நிதியை சட்டமன்ற உறுப்பினராக வாங்கி கொடுக்க வாய்ப்பு இருக்கா மேடம்?
எதுக்கு?
R T right to education ஆக்ட்ல ஒன்றரை லட்சம் குழந்தைகள் பாட்டி பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாமல் தவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே மூன்றரை லட்சம் குழந்தைகள் பின்னாடி நிற்கிறாங்க. இப்படி அஞ்சு லட்சம் குழந்தைகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ சிஆர் ஜிஆர் சுவாமிநாதன் சர்ச்சை கூட தீர்ப்பு சொல்லிட்டார்.
ஓகே,
அதுக்கப்புறமும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எந்த விதமான ஆக்ஷன் கிடையாது. அந்த பணம் வந்தால் தான் இந்த குழந்தைகளை நான் படிக்க வைக்கிறேன்னு மாநில அரசு சொல்கிறோம்.
படிக்க வைக்க முடியும்.
சட்டமன்ற உறுப்பினராக அதுக்கான ப்ரெஷர் பிஜேபி சார்பாக
நிச்சயமா பண்றேங்க. நான் வந்து நம்முடைய மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களிடம் இந்த விஷயத்தை நிச்சயமா, இந்த குழந்தைகளோட இடிப்பு படிப்பு விஷயமா நிச்சயமா நான் பேசுறேன்.
நன்றி.
கூட்டணி ஆட்சி சொன்னீங்க,
நன்றிங்க.
கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்க,
ஓவர் டோஸ் வேணாம்ப்பா தம்பி, ஓவர் டோஸ் போதும் போதும்.
ஓகே, நான் இப்ப பேசுறேன். சதன் ரயில்வேவோட விஷயத்துக்கு கவன கவனத்துக்கு இதை எடுத்துட்டு போறேன் உடனே.
கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்க இடையில பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொன்னீங்க.
உங்களுக்கு எந்த செய்தியும் கிடையாது, போதும்.
அதுக்கு அதிமுக லீட் பண்ணுவா, நீங்க லீட் பண்ணுவீங்களா? அது எப்படி உறுதிகள்?
இதுல என்னங்க சந்தேகம் உங்களுக்கு? திருப்பி திருப்பி இந்த கேள்வி வருது. இந்த கேள்விக்கான பதில் நான் சொல்லல, எங்களுடைய தலைவர் மத்திய உள்துறை அமைச்சர் உங்களை மாதிரி எல்லா பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு தானே சொன்னாரு. அந்த வீடியோ இன்னைக்கு தானே இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில இங்க வந்து அந்த கூட்டணி இருக்கும், அவர்கள் தலைமையேற்று நடத்துவார்கள்ங்கிறத நான் சொல்லல, திரு அமித்ஷாஜி அவர்கள் சொல்லிட்டு தானே போயிருக்காரு. இதுக்கப்புறம் என்னங்க சந்தேகம் உங்களுக்கு, குழப்பம்? நீங்க இதில் வச்சு வேற ஏதோ வந்து பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணி பாக்குறீங்க.
இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தில் அடுத்தபடியா நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி திரைத்துறையில பல ஆண்டு காலமாகவே வந்து இந்த போதைப் பொருள் இருக்குன்னு சொல்லி நடிகர் விஜய் ஆண்டனி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரம்.
இந்த போதை கல்ச்சர் அப்படிங்கிறது தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கு. இன்றைக்கு இளைய சமுதாயம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக நாங்கள் பார்ப்பது போதை பழக்கம். தங்குதடை இல்லாமல் கிடைக்கின்ற போதை பழக்கம் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுடைய கனவு, லட்சியம், அவர்களுடைய உடல், மனம் அத்தனை விஷயத்தையும் அழித்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் இதை பத்தின ஒரு கவலை இருக்கு. அரசாங்கமும் அப்பப்ப விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்றாங்க. ஆனால் இதை தாண்டி இதற்கென்று தனியாக அமைப்புகள் காவல்துறையில் இருந்தாலும் கூட அவர்கள் மற்ற மாநிலத்தில் இருக்கின்ற மத்திய அரசாங்கத்தோடு இருக்கின்ற போதைப் பொருள் தொடர்பான அமைப்புகளோடு நெருக்கமான உறவை வைத்துக்கொண்டு அந்த தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை அவர்கள் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பது எங்கள் கட்சியினுடைய கோரிக்கை. அதை நாங்கள் எப்பவும் வலியுறுத்திட்டு தான் இருக்கோம்.
திருமாவளவன் வந்து நெத்தியில திருநூறு அழைச்சதை விமர்சிக்கிறாங்க எல்லாரும். அதை விமர்சிக்கிறவங்க என்ன வந்து மேல்பாதி கோயிலுக்கு அழைச்சிட்டு போக தயாரா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. பாஜக திருமாவளவனை கோயிலுக்குள் அழைத்து செல்வதற்கு தயாரா இருக்கு.
இந்து முன்னணி மாநாட்டை பத்தி நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கறீங்கல்ல, நீங்க எல்லாரும் அந்த வீடியோ பத்தி கேள்வி கேட்கறீங்கல்ல, அந்த இந்து முன்னணி மாநாட்டிலே ஒரு முக்கியமான தலைவர் திரு வன்னியராஜன்ஜி, ஆர் எஸ் எஸ் தலைவர், அவர் பேசுகின்ற பேச்சில் என்ன பேசினாரு? ஆர் எஸ் எஸ் நூறு வருடங்களை நிறைவு செய்ய போகிறது. நூறு வருடம் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒரு அமைப்பு, இந்த நூறாவது வருஷத்துல நாங்க என்ன லட்சியத்தை வச்சிருக்கோம் தெரியுமா அப்படின்னு அவர் மூணு விஷயத்தை சொல்லியிருக்கார். அதையவே நான் திரு திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய பதிலாக சொல்கிறேன். நம்முடைய ஆயிரக்கணக்கான கிராமங்களில் இன்னும் கூட கோயில்கள், மயானம், நீர்நிலைகள் அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவானதாக இல்லை. இந்த தீண்டாமை கொடுமையை முற்றிலுமாக ஒழிப்பதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் இந்த நாட்டிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவான கோயில், அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவான மயானம், அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவான கிணறு, நீர்நிலைகள், இதை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் பணிபுரிந்து கொண்டிருக்கிறது. இந்த மிகப்பெரிய லட்சியத்தில் திரு திருமாவளவன் அவர்களும் அந்த லட்சியத்திற்கு உடன் துணை நிற்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, அவருடைய கோரிக்கை இல்ல அவருடைய கோரிக்கை வந்து நீங்க கூட்டிட்டு போக தயாரா இல்ல?
அதுதான் அந்த பதில். இந்த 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 பதில் அதுதான்.
தீ- தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க, கூட்டிட்டு போக தயாரா?
இந்த பதில் இந்த பதில் அதுதான்.
அவர்
அந்த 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 நிலைக்காகத்தான் நாங்கள்
கட்சியுடைய தலைவர் அவரே வந்து கோயிலுக்கு போக முடியாதுன்னு வருத்தப்படுறாரு.
அந்த அந்த அதுதான் சொல்றேன்.
அவரை நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்ற
அந்த அந்த நிலைக்காகத்தான் நாங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம்.
குழந்தைகள் வந்து
அக்கா, மதுரை முருக பக்தர்.
ஆ அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், முன்னாள் மத்திய அமைச்சர், நீலகிரி பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தொகுதியினுடைய உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள் எப்போதுமே தன்னுடைய தரக்குறைவான பேச்சின் மூலமாக கவனத்தை ஈர்ப்பவர். மத்திய உள்துறை அமைச்சரை மிக தரக்குறைவாக விமர்சித்திருக்கிறார். இதை நாங்கள் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறோம். இம்மாதிரியான பேச்சுக்களை அவர் தவிர்க்க வேண்டும். அரசியல் ரீதியாக, ஆட்சி ரீதியாக எந்த விதமான விமர்சனத்தையும் நீங்கள் முன்வையுங்கள். ஆனால் தனி நபர் தரக்குறைவான விமர்சனம் என்பது தொடர்ச்சியாக இருந்தால் கட்சியினுடைய தலைவர்கள், எங்களுடைய தொண்டர்கள் உங்களை விமர்சனம் பண்றதை அப்புறம் தடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரியான சூழ்நிலையை அவர் ஏற்படுத்த வேண்டாம் என்பது எங்களுடைய ஒரு பணிவான கோரிக்கை. அவர் பல்வேறு சமயங்களில் இந்த மாதிரி தரக்குறைவான விமர்சனத்தை வச்சிருக்கார்.
பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் தைரியமா ருத்ராட்சம் திருப்பதி போகணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
திருப்பி அடுத்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல, அவர் சொல்லிட்டார்.
இல்ல ஹிஜாப்.